எல்லாத்துக்குமே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ஒரு பகுதியை ஆன்மீகம் சம்மந்தமான தகவலும், நம்மளோட வீட்டை வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி நறுமணமாக மாற்றுறதுன்னு பார்த்துட்டு வரேங்க. இது மாதிரி நிறைய குறிப்புகள் நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கிறேங்க. தேவைப்பட்டால் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்ல இயற்கையாக நம்ம வீட்டை இயற்கையான பொருளை வச்சு எப்படி நம்ம வீட்டை நறுமணமாக மாற்றலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்காக நான் எடுத்திருக்கிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கலச திரவிய பவுடர்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. நான் வந்து ஒரு 10 கிராம் அளவு எடுத்தேங்க. இதோட ரேட் வந்து ஒரு 15 ரூபா தாங்க. இது எல்லா நாட்டு மருந்து கடைகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, பெரிய பெரிய நாட்டு மருந்து கடைகள், அந்த கடைகளில் கேட்டாவே கொடுப்பாங்க. ஒரு 10 ரூபா 15 ரூபா அந்த ரேட்டு தாங்க இருக்குது. நான் வந்து ஒரு 4 பாக்கெட் வாங்கிட்டு வந்தேங்க. ஒரு 2 பாக்கெட் வந்து நீங்கள் வச்சுருக்கிறேங்க உங்களுக்கு காமிக்கிறக்காக. ஒரு 2 பாக்கெட் வந்து நான் இந்த மாதிரி பவுலில் போட்டு வச்சுருக்கிறேங்க. பயங்கரமான ஸ்மெல்லுங்க. நாம் செயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம வீட்டை வந்து நறுமணமாக மாற்றுறக்கு இந்த மாதிரி பொருளை நீங்கள் வச்சு நறுமணமாக மாற்றிக்கலாங்க. இது நம்ம இந்த பொருளை நம்ம வீட்டில் வைக்கிறனால நிறையா வந்து நல்லதே நடக்குங்க. சரி, இந்த பவுடரை வந்து நம்ம எதுக்காக பயன்படுத்தலாம்னு நீங்கள் கேட்பீங்க. பஞ்ச பாத்திரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தீர்த்தமெல்லாம் பயன்படுத்துறதுக்கு பயன்படுத்துவாங்க பார்த்தீங்களா. அந்த பாத்திரத்தில் நீங்கள் பெருமாளுக்காக இருந்தால் இந்த பாத்திர இந்த பவுடர் வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டு நீங்கள் துளசி இலை போட்டு நார்மலாக தீர்த்தம் வந்து அபிஷேகத்துக்கு பயன்படுத்தலாங்க. எல்லாத்துக்கும் கொடுக்கறக்கும் பயன்படுத்திக்கலாங்க. அம்மன் அந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அம்பாள் கோயில் அந்த மாதிரி அம்பாள் மாதிரி அபிஷேகமெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கோயிலுக்கு கூட நீங்கள் வாங்கிட்டு போகலாங்க. அதுக்கு இந்த மாதிரி ரோஜா இதழ் வேப்பிலை அது கூட நீங்கள் போட்டுக்கலாங்க. பயங்கர ஸ்மெல்லாம் இருக்குங்க. இதை நம்ம தொடர்ந்து வீட்டில் யூஸ் பண்ணுறதுனால ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்குங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க, பெரியவங்க நம்மளே பார்த்தீங்கன்னா சாம்பிராணி தூளி வாரத்தில் 2 நாள் 3 நாள் வந்து சாம்பிராணி தூளி வந்து வீடு பூராமே நம்ம காட்டுவாங்க. அப்போ வந்து நீங்கள் ஒரு கொஞ்சமாக நீங்கள் கையிலையோ இல்லைன்னா இந்த மாதிரி 1 ஸ்பூன் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு ஸ்பூனில் சாம்பிராணி போட்டதுக்கப்புறம் லைட்டாக தூவி விட்டிங்கன்னா நல்லா நறுமணமாக இருக்குங்க. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் இந்த பவுடரை அதிக விலை கொடுத்து வாங்க போகிறது இல்லைங்க. இது ப்ரமோஷன் வீடியோவெல்லாம் நினச்சிக்காதீங்க. நான் வந்து யூஸ் பண்ணுறேங்க, நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்குதுங்க. அதுக்காக ஒரு பதிவு பண்ணுறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா வெட்டி வேர் அந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஜாதிக்காய் ஜாதி பத்திரி அதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, துளசி இலை பவுடர் அந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருள் தான் போட்டிருப்பாங்க. செயற்கையான பொருள் எதுவுமே இதுக்குள்ளே கலந்துருக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. ஏலக்காய் பவுடர் அந்த மாதிரி பவுடர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாமே யூஸ் பண்ணலாங்க. குழந்தைங்களுக்கு நம்ம வந்து போய் பிடிக்கும் போது எந்த அலர்ஜி அந்த மாதிரி எதுவுமே ஏற்படாதுங்க. வீடு பூரா ஒரு நல்ல கோயில் நறுமணம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த நறுமணமாக இருக்குங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் கோயில் இருக்குங்க. கோயிலில் வந்து பத்தி குச்சி அந்த மாதிரி எல்லாம் பற்ற வைப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நறுமணம் வந்து வருங்க. கோயிலும் இந்த மாதிரி பவுடர்லாம் தான் பயன்படுத்துவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் என்னதான் நம்ம செயற்கையாக கிடைக்கக்கூடிய ஊதுபத்திகள் எது பற்ற வச்சாலும் கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த வாசனை போயிருங்க. நீங்கள் இந்த மாதிரி இயற்கையாக பயன்படுத்துங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. ஓகேங்க, நான் சொல்ல வந்தது வீடியோவில் சொல்லிட்டேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்த ஒரு லைக் பண்ணிருங்க. இதான் நீங்கள் நம்ம சேனல் முதல் முறையாக விசிட் பண்ணதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாங்க.